மற்றொரு மாநிலத்தில் பிறந்து கேரளாவில் நடித்து சம்பாதிக்க கூடாதா என்று நடிகை ஷகீலா அம்மா அமைப்புக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். நடிகை ஷகீலா தமிழகத்தைச் சேர்ந்தவர். ஷகீலா மலையாள படங்களில் நடித்து பாப்புலரானவர். இவர் கடந்த 2000 ஆண்டு வாக்கில் இவர் நடித்த பிரபலங்கள் வெகு பிரபலம். மலையாளத்தில் பிரபல நடிகர்கள் நடித்த படங்களை விட ஷகீலா படங்கள் சக்கை போடு போட்டன. இதனால் சில நடிகர்கள் லாபி செய்து மலையாள திரையுலகிலிருந்து ஷகீலாவை விரட்டி அடித்ததாக சொல்வதுண்டு. தற்போது மலையாள திரையுலகில் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தனது சினிமா வாழ்க்கையை அம்மா அமைப்புதான் கெடுத்துவிட்டதாக நடிகை ஷகீலா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக tamil சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள ஷகீலா, தான் நடித்த படங்கள் வழியாக அரசுக்கு வரி கிடைத்தது என்றும் கல்யாண மண்டபங்கள் ஆகி கொண்டிருந்த தியேட்டர்களை மீட்டெடுத்ததாகவும் கூறியுள்ளார். பிற மாநிலத்தில் இருந்து வந்து கேரளாவில் நடித்து பணம் சம்பாதிக்க கூடாதா என்றும், பிற மாநிலத்தில் இருந்து வந்து உள்ளூர் தயாரிப்பாளர்களை விட அதிகம் சம்பாதித்தால் அவர்களால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை என்றும் நடிகை ஷகீலா கூறியுள்ளார். கேரள மக்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் அவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டார்கள் எனவும், ஆனால் அம்மா அமைப்புதான் என்னை படங்களில் நடிக்க விடாமல் செய்தது என்றும் ஷகீலா தெரிவித்துள்ளார்.